கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்கிறது, உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும். ஆமை, உத்தமனுடைய நீதி, உண்மையாய் வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுடைய நீதி அவருடைய வழிகளை ஒரு செவையான பாதைகளை நடத்தும் என்பதை இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆமை, வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது உண்மை உள்ளவர்கள், ஆமை ஸ்தோத்திரம், அவர்கள் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவார்கள் என்று பைபிள் சொல்லுகிறது. இந்த வசனத்துல உத்தமமாய் நடக்கிறவர்களை ஆண்டவர் அவருடைய வழிகளை கூட அதை செம்மையானதாக ஆண்டவர் மாற்றுகிறார். ஆனால் துன்மார்க்கனுடைய வழி அப்படி அல்ல. துன்மார்க்கனோ தன் துன்மார்க்கத்தினாலேயே விழுவான். துன்மார்க்கமாய் ஆண்டவருக்கு பிரியமில்லாத கிரியைகளை செய்து வாழுகிற ஒரு மனிதன் அந்த துன்மார்க்கத்தினாலேயே தன்னுடைய வாழ்க்கையிலே அழிவை அவன் அடைகிறான். வேதத்துல பார்க்கும்போது ஒரு மொர்தகாய், ஒரு எஸ்தர், ஆமை, இவர்கள் ஆண்டவருக்கு பிரியமான வழிகளில் நடந்ததினால, உத்தமமாய் நடந்ததினால கர்த்தர் அவருடைய வழிகளை ஆசீர்வாதமாய் மாற்றினார். அதே சமயம் ஒரு ஆமானை பாருங்கள், துன்மார்க்கமாய் நடந்தான். அவன் தன்னுடைய துன்மார்க்கத்தினாலேயே அவனுடைய வாழ்க்கையிலே அழிவையும் அவன் தேடிக்கொண்டதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவே நாம் உத்தமமாய் நடப்போம். உத்தமனுக்கு கர்த்தர் என்றைக்கும் துணையாயிருக்கிறான். அவன் வழிகளையும் அவர் பிரியப்பட்டு செவையாக்கி கோணலானவைகளை எல்லாம் நேராக்கி மகிமையானதாய் நடத்துகிறவராயிருக்கிறார். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, நல்ல வேளைக்காக நன்றி. இந்த மகிமையான காலையிலும் நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். உத்தமமாய் நடக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய வழிகளை செவையாய் மாற்றி ஆசீர்வதித்து செம்மைப்படுத்துகிற ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உத்தமமாய் நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் காணப்பட பரிசுத்த ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.